உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன், எழும்ப பண்ணுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட இந்த ஒரு புதிய மாதத்தில் கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. எப்படி என்று சொல்லி பார்த்தால், நான் அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எழும்ப பண்ண போகிறார் இந்த மாதத்தில். எதை? ஒரு நாற்றை. எந்த நாற்றாம்? கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாற்று அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு தாவரமானாலும் சரி, அது முதல்ல முளைக்கும் போது இருக்கிறதுல அதுக்கு பேர் தான் அதுக்கு நாற்றுன்னு சொல்லுவோம். நாற்று அது வளர்ந்த பின்பு மரமாகிறது, செடி ஆகிறது, கொடி ஆகிறது, அது வேற. ஆனால் எந்த ஒரு தாவரமும் முளைத்து முதல்ல குருத்து விட்டு வரும்ல, அதுக்கு பேர் தான் என்னது? நாற்று. அது நாள்பட அது வளர்ந்த பின்பு செடி என்று சொல்லுகிறோம், மரம் என்று சொல்லுகிறோம். என் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நாற்று எழும்ப போகிறது. ஏன் இந்த நாற்று எழும்புனா என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வசனத்தில் பின்னால சொல்லப்படுகிறது, இனி தேசத்திலே பஞ்சம் வாரிக்கொள்ளப்படுவதும் இல்லை, புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை சுமப்பதும் இல்லை. ரெண்டு காரியம். ஒன்று, பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்பட மாட்டோம். ரெண்டாவது, புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை இனி நம்ம சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு காரியம். இன்னைக்கு அநேகர் அவமானத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம். அநேகர் பஞ்சத்தில் வாரிக்கொள்ளப்படுகிறோம். பண கஷ்டம் என்கிற பஞ்சம், வியாதி என்கிற பஞ்சம், துக்கம் என்கிற பஞ்சம், கவலை என்கிற பஞ்சம் இன்னைக்கு அநேகரை வாரிக்கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஏதோ ஒன்றில் அடிபட்டு சிக்கி தவிக்கிறீங்களா?
வசனம் சொல்வது, இனி பஞ்சம் வாரிக்கொள்வதும் இல்லை, இனி அவமானத்தை சுமப்பதும் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அவமானத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம். பிரஜாதிகள் செய்யும் அவமானத்தால இன்னைக்கு அநேகர் கண்ணீரோடு வேதனையோடு கூட இருக்கிறோம். அநேகருடைய பேச்சுக்களினால கண்ணீரோடு வேதனையோடு கூட இருக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த அவமானத்தை இனி நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் வராது. எப்பன்னா உங்களுக்காக ஒரு நாற்றை கர்த்தர் எழும்ப பண்ணும் பொழுது பஞ்சம் உங்களை வாரிக்கொள்ளாது, அவமானத்தை இனி நீங்க சுமக்க வேண்டியது வராது. அப்படின்னா ஒரு நாற்று எழும்ப பண்ணுகிறது எவ்வளவு அவசியம். ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு நாற்றை எழும்ப பண்ணுகிறவன் என்று சொல்லல, கீர்த்தி பொருந்திய ஸ்பெஷலான மதிப்புமிக்க மரியாதைக்குரிய கனத்துக்குரிய உயர்ந்த ஒரு நாற்றை இன்றைக்கு உங்களுக்காக கர்த்தர் எழும்ப பண்ண போகிறார். அந்த நாற்றை எழும்பும் பொழுது எதுவும் உங்களை வாரிக்கொள்ளாது. எந்த அவமானத்தையும் நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக நீங்க இருங்க. ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையாக இருங்க. அவர் பார்வையில செம்மையானதை செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு கீர்த்தி பொருந்திய நாற்றை எழும்ப பண்ணுவார். ஒரு கீர்த்தி பொருந்திய நாற்றை எழும்ப பண்ணுவார். அது எழும்பும். அது எழும்பும் பொழுது பஞ்சம் உங்களை வாரிக்கொள்ளாது. அது எழும்பும் பொழுது அவமானத்தை நீங்க சுமக்க வேண்டியது வராது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு இந்த மாதம் முழுவதும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்காக கீர்த்தி பொருந்தி ஒரு நாற்றை எழும்ப பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. இந்த வசனத்தின்படி எனக்கு எழும்ப பண்ணுங்க, எனக்காக எழும்ப பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்காக கீர்த்தி பொருந்தி ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. பிரியமானவர்களே, இந்த நிஜம் தொலைக்காட்சி ஊழியங்கள் ஆரம்பிக்கப்பட்டு எட்டு ஆண்டுகளை முடிந்து ஒன்பதாவது ஆண்டுக்குள்ள நம்ம செல்ல இருக்கிறோம். அக்டோபர் ரெண்டாம் தேதி அந்த எட்டாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி நமக்கு நடக்க இருக்கிறது. காலை ஒன்பது முப்பது மணி முதல் நிஜம் தொலைக்காட்சி வளாகத்தில் நடக்கிறது. நிஜம் தொலைக்காட்சி ஊழியத்தை நேசிக்கிற பிள்ளைகள், நிஜம் தொலைக்காட்சி ஊழியத்திற்காக இதுவரைக்கும் ஜெபித்த பிள்ளைகள், நிஜம் தொலைக்காட்சி ஊழியத்திற்காக உங்களால் இயன்றதை, அது சின்னதோ பெருசோ, இதுவரைக்கும் இந்த ஊழியத்துக்காக கொடுத்து தாங்கின பிள்ளைகள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். வாருங்கள்.
எட்டு ஆண்டுகள் நடத்தின ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறோம். அந்த ஸ்தோத்திர கூட்டத்தில் நம்ம நன்றி சொல்ல போகிறோம். புதிய கிருபையோடு ஒன்பதாவது ஆண்டுக்குள்ள நிஜம் தொலைக்காட்சி கால் எடுத்து வைக்க இருக்கிறது. அந்த ஸ்தோத்திர கூட்டத்தில், அந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியுமாய் அழைக்கிறேன். குடும்பமாய் வாருங்கள். அக்டோபர் ரெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு நிஜம் தொலைக்காட்சி வளாகத்தில் உங்களை சந்திக்கிறோம். நாம் இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மாதத்தின் முதல் நாளுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. பல பல காரியங்கள் பிள்ளைகளுடைய பலவற்றை வாரிக்கொண்டு போய் இருக்கிறது ஐயா. பல பல நிகழ்வுகள் பிள்ளைகளுடைய பல காரியங்களை வாரிக்கொண்டு போய் இருக்கிறது. அவமானத்தை சுமந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை தைரியப்படுத்தியிருக்கிறீங்க. இனி பஞ்சம் வாரிக்கொள்ளப்படுவதும் இல்லை, அவமானத்தை சுமப்பதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. இந்த ரெண்டு காரியமும் பிள்ளைகளுக்கு நடப்பதற்கு நீர் பிள்ளைகளுக்காக கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ண போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை நீர் எழும்ப பண்ணுவீராக, நீர் எழும்ப பண்ணுவீராக. நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற இந்த வார்த்தையை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வேத வசனத்தின்படி பிள்ளைகளுக்காக நீர் எழும்ப பண்ண போறதற்காய், கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். கண்மணி போல காத்தருளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும் கிருபைகளால் சூழ்ந்து கொள்ளுங்கப்பா. நன்மை கிருபையை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ண போகிறார். விசுவாசத்தோடு காத்திருங்கள். பஞ்சம் இனி உங்களை வாரிக்கொள்ளாது. இனி நீங்கள் அவமானத்தை சுமக்க வேண்டிய அவசியம் வராது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.